உன்னை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குது?
சொல்லுங்க.
முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல வந்தது கண்டு ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைந்தது உண்டு. முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல வந்தது கண்டு ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைந்தது உண்டு. அழகு நடைய பழகு சிலையை அணைக்க வந்தேனே, அழகு நடைய பழகு சிலையை அணைக்க வந்தேனே, இதையில் பொழியும் அமுத மழையில் மிதக்க வந்தேனே.
ஆ குடு குடியா மைக்
மேலே ஒரு முத்து பதிப்பது போல இந்த பட்டு கரங்களின் மேலே நான் தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ.
மைக் மைக் குடு.
தொட்டட தொட்டட தென்றல் குளிர்ந்து பக்கம் நடந்தது என்ன? உயிர் காத தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுத்தது என்ன? தொட்டட தொட்டட தென்றல் குளிர்ந்து பக்கம் நடந்தது என்ன? உயிர் காத தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுத்தது என்ன? பனியில் நனையும் மலரின் உடலில் குளிர் எடுக்காதோ, மழையில் நனையும் மலரின் உடலில் குளிர் எடுக்காதோ, சுந்தரின் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ. கொத்தோடு கொத்தாக வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? தொடர்வது என்ன? அதிமாலை பொழுதில் காதல் உறவை கொட்டி அளப்பது என்ன? ஊரும் உறவு அறியும் வகையில் கண்களை மட்டோடு, ஊரும் உறவு அறியும் வகையில் கண்களை மட்டோடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் பட்டாடு. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உன்னன் பட்டு கன்னங்களின் மேலே நான் கொட்டி கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ.
என்னங்க இப்படி ஆடி பாடிக்கொண்டிருந்தால் பொழுது போவதே தெரியாது.
நந்தினி, ஆனால் ஒன்று, ஆ அது அது புறப்படு.
அந்த ஏழை பெண் தாத்தைக்கு யார்
யார் நீங்கள்?
ஏய், நான் யார்? நான் யார் என்ற கேள்வி உனக்கு தேவையே இல்லை.
அப்படியா? இங்க எதற்காக வர வேண்டும்?
ஆமா, எதற்காகவா?
ஆமா, எதற்காக என்னை பார்க்க வேண்டும்?
உன்னை பார்க்கத்தான் ஓடி ஓடி வந்தேன். எதற்காக என்றால் உன்னை நான் காண வேண்டும், உன்னை கண்டு உன்னை சந்தோஷத்தில் உன்னை கட்டி பிடிக்க வேண்டும், உன்னை அடைய வேண்டும் என்று ஆசையில் ஓடோடி வந்தேன்.
ஆ ஆ. ஐயா, நீங்கள் நினைப்பது தவறு. நான் ஒருவரை காதலிக்கின்றேன். வருகின்ற வெள்ளிக்கிழமை எனக்கும் என் காதலுக்கும் திருமணம் முடிவாட்டது. இந்த மாதிரி நேரத்தில் தவறா பேசக்கூடாது, எனக்கு வழி விட்டுருங்க.
அப்ப இன்னும் திருமணம் நடக்கல.
இன்னும் நடக்கலங்க.
சரி பரவாயில்ல இருக்கட்டும், நான் உனக்கு ஒரு ஒத்திகை சொல்லி கொடுக்குறேன்.
அட பாவி, நீ காண்பது பகல் கனவு, அது ஒரு காலம் இடத்திலே நடக்காது. ஏனென்றால் நான் ஒரு மாற்றான் தோட்டத்து மல்லிகையடா.
டேய், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு அதிக மனமணக்கம் என்று காஞ்சிபுரத்தில் பிறந்த அண்ணா ஒரு நூலே எழுதியிருக்கிறார்.
ஓய் டேய், முள்ளிருக்கும் ரோஜாடானா?
அந்த முள்ளையே எடுத்து அப்பமா வச்சுட்டு அடையிற ராஜாடி நானு.
அடே, மலையிலிருந்து தெரிந்து மோதாதே, அக்கணமே நான் உன்னை பொசித்து விடுவேன்.
ஏய், எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் ஒரு சின்ன சிலையா உருவாக்குறதுக்கு எது தேவை தெரியுமா?
ஓய், ஏ எதையா?
சின்ன உளி தான் தேவை.
டேய், உனக்காக எத்தனை நாட்டு இளவரசிகள் காத்து கொண்டிருப்பார்கள். நீ தேடும் பெண் நானால எனக்கு வழியை விட்டுரு.
ஹலோ மேடம், எத்தனையோ இளவரசி எல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
என்னடா? ஆ, உனக்கு தேவையில்லை.
இந்த ஏழை பெண் சாந்தியை தான் இப்போது நான் தேடி வந்தேன்.
உன்னை தேடி யாரும் வரமாட்டாங்க.
ஏன்
ஆமா, நீ அவ்வளவு லட்சணம் நீ.
அப்படியா?
ஆமா, அப்படியே முப்பத்தி ரெண்டு லட்சணம் அப்படியே பொருத்தி இருக்குது.
சரி, அடுத்த வாரம் தேவையில்லை. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா. ஏ,
ஏதோ உனக்கு பிடிச்சிருக்கிறதுல்ல.
எனக்கு ஏன்டா பிடிக்குதே?
ஆ, முப்பத்தி ரெண்டு லட்சம் இருக்கு சொல்றேன்.
எனக்கு ஏன் பிடிக்குதே? டேய், கல்சட்டி மூஞ்சி மாரி வந்து நிக்கிற. அறுத்து போட்டா எப்படி ஒன்பது ஊருக்கு பங்காவே? உனக்கு நான் மொத்தம் தரணும். அவன் மூஞ்சி பத்தி அவனுக்கு மூணு கூட்டுரோடு ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்குது பாரு. அந்த மூஞ்சி கூட விட்றா, கடவுள் ஏதாவது தெரியாம படிச்சுட்டான்.
சரி,
டேய், அந்த மூக்கு பத்தியா நல்லா ஆறா மூக்கு நாட்டம் வந்து நிக்கிறேன். போடா மரியாதையா, நான் ஏற்கனவே காண்டில் இருக்கிற வேற வேற போட்டுங்குது.
ஹலோ, எவ்வளோ காண்டெல்லாம் இரு, இப்போ என் மேலே கொஞ்சம் அன்பாயிருவா.
ஏ, என்னது அன்பாயிரா?
ஆ,
என்னடா இதுனா கட்டாய காதலா இது?
என்ன கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுமா.
என்னடா நினைக்கிற?
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை உனக்கு திருமணம்.
ஆமா,
திருமணமானா உனக்கு அப்போ அதை ஒத்திக்கலாம் சொல்லி சொல்ல ப்ராக்டிஸ் தேவையில்ல.
பிராக்டிஸா?
ஆ, முன்னாடி அனுபவம்.
இங்க வந்து பிராக்டிஸ் பண்ணி கொடுக்க போறியா?
நான் எவ்வளோ பேர் சொல்லி கொடுத்துக்கிறேன் தெரியுமா?
நீ எனக்கு சொல்லி தர தேவையில்ல.
ஏன் நீ தெரிஞ்சுக்குவ?
கேஸ் ஒன்று விடுவா, நீ சொல்லி தர அதிகம் உனக்கு புர்றா பால.
ஆ, ஏய், பெண் என்று ஏன் பிறந்தாய்?
என்னடா? ஆ ஆ ஆ ஹே ஹே ஹ ஹே ஹே
என் கண்ணிலே விழுந்தாய், ஒரு நாள் பார்த்தாய், என் உறக்கத்தை கெடுத்தாய், ஒரு பாதி சிரித்தாய், என் உயிர் பூவை எரித்தாய். நீ சூடும் ஒரு பூ தந்தால் என்னுடைய ஆசையெல்லாம் கொடுப்பேன். உன் வாயால் என் பெயரை சொல்லி கட்டி அந்த ஒரு முத்தம் கொடுத்தால் காலமெல்லாம் கதி என்று உன் காலடியிலே கிடப்பேன்.
ஹ. வண்டி பஞ்சர் ஆச்சுடா, எங்கன்னா லீவ் போட்டு வீட்டுல இருக்க கூடாதா? இந்த கரமாந்திர முகத்தெல்லாம் பார்க்கறதுக்காக நான் வரணும். என்ன தாண்டா கதை உன் கதை?
ஒரே ஒரு முத்தம்.
டேய், நான் மொத்தமாக அவரிடத்தில் என் மனதையே கொடுத்து விட்டேன், என்னையும் கொடுத்து விட்டேன்.
ம், என்னையும் கூட கொடுத்துட்டியா?
நீ வேஸ்ட் பீஸ், நீ எதுவுமே பண்ண முடியாது, போயிடுறாப்பால.
பாக்குறியா என்ன பண்றேன்னு?
எங்களை தொடர மட்டும் நீ என்னைக்குமே நினைக்காத.
ஆ
இந்த யாரா அவனி கம்முனு.
சுந்தரேசே சுந்தரேசே, உங்க ஊர்ல இப்படிதான் கெஞ்சி கிடப்பியா?
என்னப்பா? இல்லப்பா, நம்மளாம் பார்த்தாவே தானா வந்து மடியும்.
ஆ இல்லையா இல்லையா விஷயம் இல்லையே. நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
ஆ ஆ, அடுத்த செகண்ட்
கொடுத்தா பார்ப்பேன். அந்த செகண்டு ஆமா,
டே நீ பெருமனுஷனா பிள்ளைகாவாடா நீ?
யார் சொன்னாங்க?
ஆ பெருமனுஷனு உன்னை முன்னாடி வந்து உக்கார வச்சா இவன் பிள்ளைகா வேலையை பாக்குறான் பா. இவன் பொட்டிக்கார பாத்துக்கிறியா?
ஹலோ
பொட்டிக்கார வேலையை மட்டும் பார்த்துன்னு இவன் என்னடா மூணு பலாப்பாயத்தை ஒன்னா வச்சாச்சுங்கிறான். இவன் தூக்கிமா ஏர்ல கடாச்சிட்டு வந்துருவேன் நானு.
ஹலோ சாந்தி, ஒரே ஒரு முத்தம்.
ஏய் எங்களை தொடர்ந்து மட்டும் நீ என்னையுமே கனவு காணாத.
ஆ
இந்த பதினோரு வருஷமா பொட்டை பசங்க பவுடர் போடும்போது நாய் முட்டாய் கடை பார்த்தா முரசிங்க எடுக்குது பாத்தியா? அதே மாதிரி தான் நீ எங்களை பார்த்துங்க வந்துட்டு போனோம். எங்களை தொட்ட என் மகனை நீ அன்னைக்கே கெட்டடா.
அவரு டீ அவர் டீ கடையில் ரெண்டாயிரம் பேர் பார்க்குறாரு.
அது என்ன பார்க்கலாம்.
ரெண்டாயிரம் பேர் பாக்குறாரா?
ஆ,
நீ போய் குடிச்சிட்டு வர உனக்கு தாண்டா தெரியும். அந்த டீ கடைக்கு நான் எனக்கு என்ன தெரியும்?
ஹலோ, முன்னாடி கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு.
நான் என்ன டீ
டீ டீ கடை பத்தி கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு.
ஏலா அந்த மாதிரி தான் போவ வருவேன்னான்றப்பா.
முடியுமா முடியாதா? ஆ சரிம்மா சரிம்மா. எல்லா பொருளும் வாங்கி துட்டு வாங்கி போட்டோமாலாம் மறந்துட்டியா? ஆஹா.
தம்மா துண்டு.
ஆ ஒரே ஒரு முத்தம் முடியுமா முடியாதா?
அதெல்லாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி, இப்பெல்லாம் கிடையாதுடா.
அப்படியா?
ஆமா
தானா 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 தானா. கன்னி தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா,
நான் வரலடா அப்பா. ஆஹா
கன்னி தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா.
ஆ
ஏய்
ஏ வரல போடா.
இருப்பா, என்ன என்னதான் வாசிக்கிறீங்க?
என்னடா?
என்ன அப்படியே ரொம்ப சில எனக்கு புரியுது வா.
ஏய் எனக்கு பிடிக்கலடா. உனக்கு பிடிச்சா நான் என்னடா பார்த்து? உனக்கு பிடிச்சா ஏன்னா புளிய மரமா பார்த்து பிடிச்சிக்கடா. உன் சைஸுக்கு அதான் கரெக்டா இருக்கும்.
ஏ போய் போய் அந்த கம்பத்தையே என்ன சப்போர்ட்டுக்கு நிக்கிறேன்னா அப்புறம் பார்த்தா வண்டி வந்து காதுல பூந்துக்குதுன்றா.
அதுதான் எனக்கு சப்போர்ட்டுக்கு நிக்குது.
ஆ ஒரே ஒரு முத்தம்.
சித்தப்பா என்ன விட்டுரு சித்தப்பா, நான் போயிடுறேன்.
டேய் டேய் டேய், வாய் ஓரெல்லாம் எடுக்காத.
சித்தப்பா உன்னை டீ காலில் இருக்கும்போது அப்பா அப்பான்னு எவ்வளோ பாசமா கூப்பிடுவேன்.
கூப்பிட்டுதான் இல்லைன்னு சொல்ல.
கூட்டம்ல நானு. என்னை விட்டுரு சித்தப்பா, நான் போயிடுறேன்.
டேய் டேய் டேய், சித்தப்பானா என்ன தெரியுமா?
எனக்கு துட்டு கூட வேணாம், பாய் கொட்டாயில் இருக்கிற பாய் கொடுங்க, நான் அந்த வீட்டுக்கு போயிடுறேன்.
ஒரே ஒரு முத்தம் கொடுக்கணும் விட்டுறேன்.
ஐயோ
கண்ணி தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா, கல்லு மர துடுப்ப போல இருப்பாடுறா இவ, கல்லு பண ஓதத்தை காட்டி மனச ஏத்துறா.
ஏய்
கண்ணு தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா, கல்லு மர துடுப்ப போல இருப்பாடுறா இவ, கல்லு பண ஓதத்தை காட்டி மனச ஏத்துறா. மத்தாப்பு போலே சிரிச்சிட்டு போனா கித்தாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போனா, இந்த வப்பாட்டிய பார்த்து என் பொண்டாட்டிய மறந்து இவ முந்தானைய முறிஞ்சு நான் மொப்பம் பிடிச்சி நடந்து.
ஆ ஐயோ
கன்னி தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா.
மஞ்ச சீலையோடு ஒரு மாசைக்காரு வாடு, பட்டம் போட்டு ஆடு, இது வானவில் ரோடு தெரியுமா?
சலன் சலன்
மஞ்ச சீலையோடு ஒரு மாசைக்காரு வாடு, பட்டம் போட்டு ஆடு, இது வானவில் ரோடு.
வானவில் ரோடா?
மணக்கும் மலையால கொழா புட்டு நீ, திரும்பி பார்க்காத தெனாவட்டு நீ, உன் சம்மதத்தை சொன்னா என் சம்பளத்தை தருவேன், நீ கண்ணழுவி போனா நான் கண்ணகியா அழுவேன்.
நானா சோறு கூட ஆக தெரியாதுடா. சம்பளமா?
கன்னி தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா, கட்டு மர துடுப்பு போல இடுப்ப ஆட்டுமா. கேக்கு என விட்டு பெற நாக்கு, கொல்லிக்கட்ட நாக்கு என கொப்பளமா ஆக்கு.
ஓய் ஓய், ஏன் வந்து போட?
வெண்ணிலா கேக்கு என விட்டு பெற நாக்கு, கொல்லிக்கட்ட நாக்கு என கொப்பளமா ஆக்கு. உருட்டி விளையாடும் அயகு தேனி, ஒதுக்கி விழ வைக்கும் அழம தேனி, மணக்கும் மலையால கொழா புட்டு நீ, திரும்பி பார்க்காத தெனாவட்டு நீ, ஓ கண்ண குழியோடு ஒரு பல்லாங்குழியாடு, ஓ கண்ண வச்சி மூடு கொஞ்சம் சத்துணவு போடு.
ஓய், ஆஹா,
கன்னி தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா, கட்டு மர துடுப்பு போல
நோ முரளி அண்ணா, என் வயசுல நான் எத்தனையோ பேருக்கிட்டலாம் ஜோடி ஆடிக்கிறேன், எத்தனையோ வில்லங்கிட்டலாம் உத வாங்கிக்கிறேன். நான் வா நான் பார்த்தியா ஒரு டான்ஸு கீச்சி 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 ஆடுறிய.
கிழி போது பாரு, எதுக்கு இது பாருமா.
என்ன பேண்டா கீச்சி போச்சு உனக்கு? ஏ
என்ன என்ன
மரியாதை கெட்டுடு உனக்கு. ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும். இப்படி தாரமாக நினைக்க கூடாதடா மடியா, மரியாதையை அடுத்து விட்டு ஓடிடு.
ஏய் பாக்குற பொம்பளை எல்லாம் அண்ணா அக்கா தாய்ச்சி நினைச்சுன்னு பார்த்தா சாமியார் என்ன?
ஏதியா கூடி சீக்கிரத்துல வேணா அங்க போ அமுச்சு விட்டுறோம் நாங்க.
ஏய் என் குணம் தெரியுமா உனக்கு?
என்னடா தெரியா?
எனக்கு தாகன்னு ஒண்ணு வந்துட்டா அது நல்ல தண்ணியா கெட்ட தண்ணியான்னு பார்க்கவே மாட்டேன், அள்ளி குடிச்சிடுவேன்.
பார்க்க மாட்டேன். ஹா ஹா ஹா, அடப்பாவி, நீ இருக்கத்துலயே மானங்கட்ட ஜென்மம் பழுக்குதா.
மோகன் ஒண்ணு வந்துட்டா உம்மால அக்கா தங்கச்சின்னு பார்க்க மாட்டேன், சித்தாத்தா பெரியத்தான்னு கூட பார்க்க மாட்டேன். நான் பொதுவா
ஏய், அவனுக்கு தண்ணி எந்த தண்ணின்னு தெரியாதா? அவன் குடிக்கிறான் பத்தி அந்த வாட்டர் கேன்ல கொஞ்சம் பேதி மாத்திரை கலந்து வைடா, ஓரி கலந்துட்டு கொட்டா விட்டு.
ஏய் ஏய் செல்லம், பொதுவாவே நான் ஒரு புறம்போக்கு, பொதுவாவே நான் ஒரு புறம்போக்கு.
ஏ என்னதா உண்மையை ஒத்துக்கிறேன்டா.
எனக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு.
ஹா,
இதை பார்த்தா பல பேருக்கு ஒரு வயிற்று போக்கு.
வயிற்று போக்கு.
அதை பத்தி I don't care.
ஹா, என்னடா சுத்தி சுத்தி இவன் அதுலயே வந்து நிக்கிறான்.
எனக்கு தேவை ஒரே ஒரு முத்தம்.
ஏடா டேய், உன் மொகர கட்டில முத்தத்தை குத்து புட்டு என் வாயை நான் பெனாயில் ஊத்தி கழுவிட்டா பெட்ரோல் ஊத்தி கொளுத்துட்டாடா.
முடியுமா முடியாதா? ஏய் முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
பத்தி பத்தி பெண்ணடி அடி பெண்ணடி உன்னை நெஞ்சு கலங்கிற பத்தி பத்தி பெண்ணடி வாடி வாடி பண்ணடி பட்டினியா உன்னை கண்டு கண்டு வாடி வாடி பண்ணடி வீரமான கொண்டு நாட்டு மக்கள் வீரமான பேட்டை வாடி எங்க வாடி வாடி பண்ணடி.
அடப்பாவி, ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களை உண்ணுகின்ற தேரெடுத்து வா. ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. என்னை விட்டுடுடா. உச்சி வெயில் சூடு பட்டு வங்க கடல் காய்வதில்லை, பேசும் புயல் காற்றடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை. என விட்டுடுடா. உச்சி வெயில் சூடு பட்டு வங்க கடல் காய்வதில்லை, பேசும் புயல் காற்றடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை. சந்திரனை போல இங்கு சூரியனும் தேய்வதில்லை, மானிடரை போல இங்கு காதலனும் மாய்வதில்லை. நேசமனம் சேர்ந்திருக்க காசு பணம் கேட்குமா? பேசுகின்ற பேதமெல்லாம் பாசங்களை தாக்கலாம். வாழலாம் கூடவா, வாழலாம் கூடவா, நாளெல்லாம் நான் சூடும் பூவே. ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. உன்னை ஒரு நாள் மறந்து என் மனது வாழ்ந்ததில்லை, உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உன்னை இன்றி வேறு இல்லை.
கதாநாயகன் என்ன சொல்லு? ரஜினி பாட்டு ரெண்டு பாட்டு மட்டும்.
உன்னை ஒரு நாள் மறந்து என் மனது வாழ்ந்ததில்லை, உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உன்னை இன்றி வேறு இல்லை. பொன்னை அள்ளி நான் கொடுக்க என்னிடத்தில் ஏதுமில்லை. என்னை அள்ளி நான் கொடுத்தேன் உன்னுடைய கைகளிலே. கண்கள் ரெண்டும் காதலில் கோட்டை கட்டி வாழ்கிறேன். ஊரறிய மாலையிட்டு உன்மடியில் சேர்கிறேன். காலமே கூடலாம், காலமே கூடலாம், மார்பிலே நான் உந்தன் கூட. ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களை உண்ணுகின்ற தேரெடுத்து வா. ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. டேய், போனால் போகட்டும் என்று பொறுமையாக கத்துக்கொண்டிருந்தேன். பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. இனி நான் பொறுமையாக போவதில்லை. உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு வருது வெறுப்பு.
அடடே.
உன் முகத்தை அந்த பக்கம் திருப்பு.
ஆ.
என் வார்த்தை கேட்கல உனக்கு பிஞ்சு போயிடும்டா செருப்பு.
டேய், யார பார்த்து செருப்பு பிஞ்சு போடுன்ற? டேய், நான் யார் தெரியுமா?
யார் யாரடா?
நான் எப்பேற்பட்ட வல்லமை வாய்ந்தவன் தெரியுமா? அன்னை மாகாளியை வணங்கி அனைத்து சக்திகளை ஒன்றாக திரட்டி ஒரு மந்திர கோலை பெற்ற ஒரு மந்திரவாதிகிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசு. ஏய், என்ன செய்ய போறா?
ஏய், என்னடா பண்ண போற? என்ன செய்ய போற?
எப்பொழுது நான் உன்னை தொடக்கூடாது என்று சொன்னாயோ, இப்போது உன் மேனியை திருமணமான பிறகு உன் கணவனுடைய கணமான உன் மேனியில் பட்டால் அடுத்த கணமே நீ நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதியில் கொடிய வேதியான அந்த குஷ்டரோகம் உன்னை பிடிக்க போகிறேன்.
ஓய், பட்டால் ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க. ஐயா, எனக்கு எதற்காக இப்படிப்பட்ட ஒரு சாபத்தை கொடுக்க வேண்டும் ஐயா? ஐயா, நான் வாழ வேண்டிய பறவை ஐயா. என் வாழ்க்கையை நீங்கள் அழித்து விடாதீர்கள் ஐயா.
சாந்தே, நீ வாழ வேண்டிய பறவையா?
ஐயா,
அப்படி இருந்தால் உன் வாயை அடக்கி வைத்திருக்க வேண்டும். ஆனால் ஒன்று, இப்போது நான் கொடுத்த இந்த சாபத்தை யாரிடம் நீ உரைத்தாலும் உன்னை தாலி கட்டிய கணவன் உடைய மரணம் அன்றே மரணம்.
குறைத்தா ஐயோ
கொடுப்பேன்.
தெய்வமே, எங்கோ இடிவிட போகிறது என்று நினைத்தேனே, அந்த இடி என் தலையில் விழுந்து விட்டதே ஆண்டவா.